Hi guys, SRO EC வந்து எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு பே பண்ணி QR கோடுடன் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து ஆன்லைனில் ஃப்ரீயாக வந்து எப்படி ஈஸி எடுக்கிறதுன்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்க்க போகிறது வந்து எப்படி பே பண்ணிவிட்டு டிஜிட்டல் சிக்னேச்சருடன் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது QR கோடு போட்டுறது பார்த்தீங்கன்னா அந்த ஈஸியை வந்து எப்படி செக் பண்ணி எப்படி பே பண்ணி எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு உங்களுக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா 3 விஷயம் தேவைப்படும். ஒன்று வந்து இந்த வெப்சைட்டை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து அப்டைன் பண்ணியிருக்கணும். ரெண்டாவது விஷயம் கஸ்டமருடைய பிளட்ஜிங் டாக்குமெண்ட். டைட்டில் ஐடி ஏன் அவசியம்னா அதில் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் தான் இதில் நீங்கள் வந்து டேட்டா என்ட்ரி பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஈஸியாக அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டு. ஈஸி அப்ளை பண்ணுறதுக்கு ஆவரேஜாக ஒரு 500லேருந்து 1000க்குள்ளே ஆகும். இது வந்து நம்பர் ஆஃப் பேஜஸ் பேஸ் பண்ணி, அதாவது எத்தனை இயருக்கு நீங்கள் சர்ச் பண்ணுறீங்க அதை பேஸ் பண்ணி இந்த அமௌண்ட் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அதிகமான இயர்ஸ்க்கு சர்ச் பண்ணிங்கன்னா அமௌண்ட் அதிகமாகும். ஆவரேஜாக வந்து ஒரு 1987லேருந்து டில் டேட்டுக்கு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஒரு 600 ரூபா ஒரு 700 ரூபா ரேஞ்சுக்குள்ளே பேமெண்ட் பே பண்ணி ஆன்லைனில் ஈஸிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட்டுக்கு வந்தீங்கன்னா பேஜ் இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக ஆன்லைனில் ஈஸியாக அப்ளை பண்ணோம்னா அந்த மின்னணு சேவைகளை போயிட்டு வில்லங்க சான்று இதில் போய் இந்த ஆப்ஷன் போவீங்க. ஸோ இதுவே நீங்கள் வந்து பே பண்ணி எடுக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும். ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் கொடுத்துருக்காங்க. இதில் கீழே பார்த்தீங்கன்னா பயனர் பதிவும் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே போய் தான் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். இந்த பேஜ் நீங்கள் தமிழ், இங்கிலீஷ் எதில் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இங்கிலீஷை சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கிலீஷை சூஸ் பண்ணிவிட்டு இந்த யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷனில் வந்து நீங்கள் உங்களுடைய basic information, mail ID, mobile number, Aadhaar number இதெல்லாம் கொடுத்து என்டர் பண்ணி உங்களுடைய ஐடென்டிட்டியை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். உங்கள் ஐடென்டிட்டியை கன்ஃபார்ம் பண்ணால் தான் யூசர் நேம் பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ண முடியும். யூசர் டைப்பில் வந்து யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சிட்டிசன் தான் வந்து சூஸ் பண்ணி ஆகணும், வேறு எதுவும் சூஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் யூசர் நேம் வந்து யூனிக்காக இருக்கணும். எந்த மாதிரி டைப்பில் இருக்கணும் அதில் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸும் அப்புறம் வந்து லெட்டர் இந்த காம்பினேஷனில் யூசர் நேம் இருந்தால் கரெக்டாக இருக்கும். அப்புறம் பாஸ்வேர்டு என்ன காம்பினேஷனில் இருக்கணும் இங்கே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த சேம் பாஸ்வேர்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. செக்யூரிட்டி கொஸ்டின் கொடுத்துக்கோங்க. அதுக்கான ஆன்சர் இங்கே வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் பர்சனல் டீட்டெயில்ஸில் வந்து உங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணுங்கள். உங்கள் நேமு, அப்புறம் middle name, last name, gender, identity டைப்பில் வந்து என்ன ப்ரூஃப் வந்து நீங்கள் வந்து வெரிஃபை பண்ண போகிறீங்க, ஐடென்டிட்டிக்காக என்ன ப்ரூஃப் நீங்கள் வெரிஃபை பண்ண போகிறீங்க அதை என்டர் பண்ணிக்கோங்க. ஆதாரா, பேன் கார்டானான்ட்டு. அப்புறம் email address, confirm email address, same email address, ஆக்டிவான இமெயில் அட்ரஸ் வந்து என்டர் பண்ணுங்கள். ஏன்னா இமெயில் அட்ரஸில் தான் வந்து ஒரு வெரிஃபிகேஷன் லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி வெரிஃபை பண்ணால் தான் உங்களுக்கு இந்த வெப்சைட்டில் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகும். ஸோ ஆக்டிவான மெயில் ஐடி வந்து கரெக்டாக என்டர் பண்ணுங்கள். ஒரு date of birth, mobile number, phone number, அப்புறம் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர். ஸோ எதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ரெட் கலரில் ஒரு மார்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஸ்டார் மார்க்கு. ஸோ அதெல்லாம் மேண்டட்ரி ஃபீல்டு, கண்டிப்பாக அதில் டேட்டா என்ட்ரி பண்ணால் மட்டும் தான் உங்களால் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ்ஸு, அட்ரஸ் ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து அந்த கேப்சா கோடு என்டர் பண்ணிவிட்டு உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து ரிசீவ் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். அதை என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் கம்ப்ளீட் ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் மெயில் ஐடிக்கு ஒரு லிங்க் ரிசீவ் ஆகும். அது லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் வெரிஃபை பண்ணால் தான் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகும், இல்லைனா ஆக்டிவேட் ஆகாது. ஸோ யூசர் நேம் பாஸ்வேர்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே என்டர் பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா இதே யூசர் நேம் பாஸ்வேர்டு தான் வந்து உங்களுக்கு அந்த லாகின் டைமில் நீங்கள் என்டர் பண்ணி உள்ளே வர மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணதுனால டேரெக்டாக யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கிறேன். ஒன்ஸ் உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிட்டீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களோட நேமு, ஸோ எப்போ கடைசியாக நீங்கள் லாகின் பண்ணீங்க எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் வந்து நீங்கள் மின்னணு சேவைகள் அந்த ஆப்ஷனில் வந்துட்டிங்கன்னா வில்லங்க சான்று ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது கீழே வந்து உங்களுக்கு வந்து ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. 3 ஆப்ஷனில் வந்து நீங்கள் எதை சூஸ் பண்ணோம்னா தேடல் மற்றும் வில்லங்க சான்று, இந்த ஆப்ஷன் தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணி தான் நீங்கள் வந்து ஈஸியை வந்து அப்ளை பண்ணணும். இதுவே நீங்கள் ஃப்ரீயாக ஆன்லைனில் ஈஸி செக் பண்ணோம்னா கடைசி ஆப்ஷன் போகணும், வில்லங்க சான்று விபரம் பார்வையிடுதல். இந்த ஆப்ஷனில் போய் நீங்கள் வந்து ஃப்ரீயாக ஆன்லைனில் ஈஸி செக் பண்ணணும். தேடல் மற்றும் வில்லங்க சான்று ஆப்ஷனில் போய் நம்ம ஈஸி செக் பண்ண போகிறோம். இந்த ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணுறேன். சப்போஸ் தமிழ் உங்களுக்கு சரியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகலைனா கூட நீங்கள் வந்து இங்கிலீஷ் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். ஒன்ஸ் இங்கிலீஷில் மாறிடுச்சுன்னா திருப்பி நீங்கள் ஹோம் பேஜில் அந்த இ சர்வீஸில் போயிட்டு என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டில் சர்ச் அண்ட் அப்ளை ஈஸி கொடுக்கணும். ஸோ இதில் வந்து அந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட எல்லா இன்ஃபர்மேஷனும் என்டர் பண்ணி நீங்கள் சர்ச் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த சர்வே நம்பரில் இருக்க எல்லா ரிஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். ஸோ இது வந்து நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் வந்து ஃப்ரீயாக பண்ணுறப்போ ஏகப்பட்ட என்ட்ரி ஷோ ஆகும். சேம் சர்வே நம்பரில் நிறைய ஃப்ளாட் இருக்கும். ஸோ எல்லா ஃப்ளாட்டும் ஷோ ஆகும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 பேஜுக்கு மேலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே நீங்கள் பே பண்ணி எடுக்கிறீங்கன்னா அந்த குறிப்பிட்ட சர்வே நம்பரில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண டாக்குமெண்ட் நம்பர் என்டர் பண்ணுவீங்களே, அந்த நம்பர் பேஸ் பண்ணி அந்த சர்வே நம்பரில் என்னென்ன டிரான்சாக்ஷன்லாம் நடந்திருக்கு, அந்த பர்டிகுலர் டாக்குமெண்ட் நம்பருக்கான டிரான்சாக்ஷன் மட்டும் நீங்கள் ஈஸியாக ரிட்ரைவல் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரீ ஆன்லைன் ஈஸிக்கும் இந்த பே பண்ணி எடுக்கிற ஆன்லைன் ஈஸிக்கும் வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃப்ரீயாக எடுக்கிறப்போ அந்த சர்வே நம்பரில் வந்து ஏகப்பட்ட டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் ஆகிருக்கும். அதை நீங்கள் ஃபில்டர் பண்ண முடியாது. அந்த குறிப்பிட்ட சர்வே நம்பர் போட்டிங்கன்னா அது எல்லா டாக்குமெண்ட் என்ட்ரிஸும் ஷோ ஆகும். அது வந்து ஒரு 200, 300, 400 பேஜுக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் பே பண்ணி எடுக்கிறப்போ அவ்வளோ பேஜ்லாம் போகாது. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட சர்வே நம்பரை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண டாக்குமெண்ட் என்ட்ரிஸ் மட்டும் நீங்கள் ஈஸியாக ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து எப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், ஈஸி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியடு மட்டும் தான் வந்து டேட்டா அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும் முன்னாடியே. ஸோ இதை கீழே லாஸ்ட்டாக ஸ்க்ரால் பண்ணி லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா click here to know the data availability period ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து ஜோன் வைஸில் கொடுத்துருப்பாங்க. இதில் எந்த ஜோனில் உங்கள் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு நீங்கள் செலக்ட் பண்ணணும். எந்த ஜோனில் உங்கள் ப்ராப்பர்ட்டியோட டிஸ்ட்ரிக்ட் இருக்குது செலக்ட் பண்ணணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நான் சென்னை கொடுக்குறேன். சென்னையிலே இப்போ வந்து திருவள்ளூர் கொடுக்குறேன். திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் நீங்கள் செலக்ட் பண்ணணும். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணி கொடுக்குறேன். திருத்தணியில் பார்த்தீங்கன்னா எந்த பீரியட்லேருந்து ஈசி வந்து அவைலபிளாக இருக்கும்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1 ஜான் 1975லேருந்து ஆன்லைனில் நீங்கள் ஈசிக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இது மாதிரி வந்து எந்த லொக்கேஷனில் வந்து ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதனோட டேட்டா அவைலபிள் பீரியடு தெரிஞ்சுக்கிட்ட அப்புறமா ஈஸி அப்ளை பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ திருத்தணியில் ப்ராப்பர்ட்டி எதனா இருந்துச்சுன்னா நான் 1975 ஜான் 1லேருந்து டில் டேட் வரைக்கும் ஆன்லைனில் ஈஸிக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதே மாதிரி வந்து ப்ராப்பர்ட்டி லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் ஈஸியாக அப்ளை பண்ணுறப்போ அந்த பீரியட் வந்து கரெக்டாக நீங்கள் செலக்ட் பண்ணலாம். மோஸ்ட்லி வந்து நம்ம பேமெண்ட்டை கேட்குறதுக்கு பார்த்தீங்கன்னா பிளட்ஜிங் என்ட்ரி இருந்தால் மட்டும் போதும்னு சொல்லியிருக்கோம். ஸோ டைட்டில் டீட் என்ட்ரி வந்து எந்த இயரில் ஸ்டார்ட் ஆகுது அதை பார்த்துட்டு அந்த இயர்லேருந்து டில் டேட்டுக்கு கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ நம்ம கேட்குறது பேமெண்ட்டை கேட்குறதுக்கு பார்த்தீங்கன்னா SRO ECயில் வந்து கண்டிப்பாக டைட்டில் டீட் என்ட்ரி இருக்கணும். பிளட்ஜிங் டாக்குமெண்ட் என்ட்ரி கண்டிப்பாக இருக்கணும். அந்த எந்த இயரில் வந்து டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு தெரிஞ்சுட்டு அந்த இயர்லேருந்து நீங்கள் டில் டேட் வரைக்கும் ஈஸிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் முக்கியமாக வந்து இதில் டேட்டா என்ட்ரிலாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணி முடிங்க. ஏன்னா இந்த பேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் வந்து அவைலபிளாக இருக்கும். அப்பப்போ லாக் அவுட் ஆயிரும். அதனால நீங்கள் முன்னாடியே இதில் என்னென்ன டேட்டா கேட்டிருக்காங்கன்ட்டு முன்னாடியே கலெக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் டேட்டா என்ட்ரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் வேலை சீக்கிரமாக முடியும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஜோன் மண்டலம் செலக்ட் பண்ணணும். இது வந்து உங்கள் ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டில் இருக்கும். சப்போஸ் ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டில் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் வந்து எந்த ஊரில் இருக்கோ அந்த ஊருக்கு நியர்பை எந்த எந்த ஜோன் இருக்கோ அதை செலக்ட் பண்ணி பாருங்கள். நான் வெள்ளூர் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மாவட்டம் திருவண்ணாமலை. அதுக்கப்புறம் எஸ்ஆர்ஓ ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சார் பதிவாளர் அலுவலகத்தில் வந்து ப்ராப்பர்ட்டி வந்து எந்த எஸ்ஆர்ஓ ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கோ கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா தண்டராம்பட்டினம் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் ஆரம்ப நாள் முடிவு நாள், இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பீரியட் எண்டிங் பீரியட் சொல்லுவாங்க. நீங்கள் ஈஸி வந்து எந்த பீரியடுக்கு தேவையோ கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். முக்கியமாக வந்து ப்ராப்பர்ட்டி எப்போ ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த ஆரம்ப நாள் சூஸ் பண்ணுங்கள். நான் இப்போ தேட போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 2003 வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா ஜனவரி 1, 2003 டில் டேட்டுக்கு நான் கொடுத்துக்கிறேன். டில் டேட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. டில் டேட்டுக்கு பிஃபோர் டேட் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதனால் 10th பிப்ரவரியும் கொடுத்துக்கிறேன் நான். அதுக்கப்புறம் வந்து இந்த புல விவரங்கள்லாம் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணணும். ஸோ அதாவது இந்த சர்வே நம்பர், ஸோ இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் என்டர் பண்ணணும். ப்ராப்பர்ட்டி வந்து எந்த கிராமத்தில் இருக்குது, நீங்கள் அந்த சொத்து விபரத்தில் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் என்டர் பண்ணணும். சொத்து விபரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உண்ணாமலைப்பாளையம் கிராமம். அதுக்கப்புறம் சர்வே நம்பர் கொடுத்துக்கிறேன். உட்பிரிவு நம்பர் கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாமே கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அக்யூரேட்டாக வந்து உங்களுக்கு அந்த ஈஸி சர்ச் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதனால் எல்லா இன்ஃபர்மேஷனும் நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். நான் சர்வே நம்பர் 33 கொடுத்துருக்குறேன், உட்பிரிவு நம்பர் 2 கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சேர்க்க ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஆட் கொடுத்துருப்பாங்க. நான் சேர்க்க கொடுத்துக்கிறேன். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து இப்போ ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மல்டிபிள் சர்வே நம்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒவ்வொரு சர்வே நம்பரும் நீங்கள் தனித்தனியாக ஆட் பண்ணி சேர்க்கன்னு கொடுக்கணும். ஸோ ஒவ்வொரு சர்வே நம்பரும் என்ட்ரு பண்ணி நீங்கள் சேர்க்கன்னு கொடுத்தீங்கன்னா அந்த சர்வே நம்பர்லாம் ஆட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து மனை எண் கேட்குறாங்க. மனை எண் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாட் நம்பர் தெரிஞ்சால் போடுங்க, மேண்ட்ரி கிடையாது, தெரியலனா விட்டுருங்க. நிறைய டாக்குமெண்ட் இந்த ஃப்ளாட் நம்பர் மனை எண்லாம் போட்டிருப்பாங்க. ஒரு சில டாக்குமெண்ட்லாம் போட்டிருக்க மாட்டாங்க, தெரிஞ்சால் போடுங்கலாம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன் அந்த வீடு தொடர்பான விவரங்கள்லாம் என்டர் பண்ணணும். இது வந்து மோஸ்ட்லி ஒரு சில டாக்குமெண்ட்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட கேட்டு கூட என்டர் பண்ணலாம். கஸ்டமர்கிட்ட அவங்க ஹவுஸ் நம்பர் என்னென்னு கேட்டு நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. வார்டு பிளாக் என்னென்னு கேட்டு நீங்கள் சேர்க்கன்னு கொடுத்தீங்க அந்த இன்ஃபர்மேஷனும் ஆட் ஆயிரும். இதில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இன்ஃபர்மேஷன் ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி வந்து கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பவுண்ட்ரிஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ஜர்பந்தின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ல கொடுத்துருப்பாங்க. ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டில் வந்து சொத்து விபரத்தில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து கிழக்கில் என்ன இருக்குது, மேற்கில் என்ன இருக்குது, வடக்கில் என்ன இருக்குது, தெற்கில் என்ன இருக்குது நீங்கள் என்ட்ரு பண்ணணும். ஸோ இதில் முக்கியமாக வந்து நீங்கள் தமிழில் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இதில் தமிழ் டைப் பண்ணுறப்போ சரியாக வராது. அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த easytamiltyping.com இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. டங்கிலீஷ் டைப் பண்ணுறப்போ தமிழ் கரெக்டாக வரும். அதை அப்படியே நீங்கள் இதில் வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் பவுண்ட்ரிஸ் ஆட் பண்ணோடனே அதுவும் சேர்க்கன்னு கொடுத்துக்கோங்க, ஆட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து விஸ்வ தருணம் மற்றும் கட்டிட பரப்பரப்பு, சொத்தோடைய கட்டிட பரப்பளவுலாம் வந்து நீங்கள் என்டர் பண்ணணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி இன்ஃபர்மேஷனில் இருக்கும், அதாவது சொத்து விபரத்தில் வந்து இருக்கும். கஸ்டமரோட டோட்டல் எக்ஸ்டென்ட் எவ்வளோ, பில்டிங் எவ்வளோ பட்டிருக்காங்க, ஸோ அதெல்லாம் நீங்கள் என்டர் பண்ணணும். ஸோ இதில் வந்து நீங்கள் மொத்தம் என்டர் பண்ண அவசியம் இல்லை. ஸோ எது மேண்டட்ரி கொடுத்துருக்காங்களோ அது மட்டும் என்டர் பண்ணால் போதும். இதில் பார்த்தீங்கன்னா உரிமம் மாற்றப்பட்ட விஸ்வ தருணம் எவ்வளோ எக்ஸ்டென்ட்டுக்கு வந்து கஸ்டமரை வந்து ப்ராப்பர்ட்டியை வாங்கியிருக்காங்க, டோட்டல் எக்ஸ்டென்ட் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் எதனாச்சும் இருந்துச்சுன்னா இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. கூடுதல் விவரங்களை பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட இந்த பழைய சர்வே நம்பர், உரிமையாளர் பெயர் என்ன, தந்தை பெயர் என்ன, இதெல்லாம் நீங்கள் கொடுக்குறப்போ ஈஸியாக வந்து அக்யூரேட்டாக வரும். ஸோ உரிமையாளர் பெயர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கருப்பன் நினைக்கிறேன். உரிமையாளர் பெயர் அவர். அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து நீங்கள் any registered document number, so முக்கியமாக இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து இதில் அப்டேட் பண்ணுங்கள். அந்த டாக்குமெண்ட் நம்பரை வந்து இதில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த சர்வேயில் இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட எல்லா டிரான்சாக்ஷன் மட்டும் ஷோ ஆகும். அப்படி இல்லைனா சம்மந்தமே இல்லாமல் அந்த சர்வேயில் இருக்க எல்லா டிரான்சாக்ஷனும் ஷோ ஆகும். ஸோ அதனால் முக்கியமாக வந்து எனி ரிஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் இந்த செல்லில் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் நம்பரை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. 1420.
ஒன்ஸ் எல்லா இன்ஃபர்மேஷனும் என்ட்ரு பண்ண அப்புறமா ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க எல்லாமே கரெக்டாக இருக்கான்ட்டு. அதுக்கப்புறம் வந்து தேடுக இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சர்வேயில் என்னென்ன ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்டர் ஆகிருக்கு, என்னென்ன டாக்குமெண்ட் என்ட்ரிஸ்லாம் இருக்குது எல்லாமே ஷோ ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்டர் பண்ண டாக்குமெண்ட்டும் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு, ஷோ ஆகுது பார்த்தீங்களா. ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் அப்படியே வந்து இணைய வழி மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இணைய வழியாக விண்ணப்பிக்க ஆப்ஷன் செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ முக்கியமாக வந்து நீங்கள் என்டர் பண்ண டாக்குமெண்ட் நம்பர் வந்து இதில் இருக்கான்னு பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் நீங்கள் என்டர் பண்ண ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட் நம்பர் இதில் இல்லைன்னா ஒரு வாட்டி நீங்கள் டேட்டா என்ட்ரிலாம் ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் வந்து இந்த தப்பாக அப்ளை பண்ணிவிட்டு அந்த ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட் என்ட்ரி வராமல் போயிடுச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணது வேஸ்ட்டாக போயிடும், பே பண்ணது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும், திருப்பி அமௌண்ட் தர மாட்டாங்க. அதனால் ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட் நம்பரை வந்து இதில் ஒரு இந்த என்ட்ரிஸில் ஒரு வாட்டி வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ வருதுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணுங்கள். இணைய வழி விண்ணப்பிக்க நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து உங்களுடைய நேம் கேட்கும், யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க நேம் என்டர் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் உங்களுடைய mobile number. So customer mobile நம்பர்லாம் என்டர் பண்ணாதீங்க. ஸோ யார் இந்த வெப்சைட்டை ரிஜிஸ்டர் பண்ணி ஈஸியாக அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க மொபைல் நம்பர் என்டர் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஃபைனலாக வந்து ஈஸி சர்ச் பண்ணுறதுக்காகட்டும் பே பண்ணுறதுக்காகட்டும் எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க, சமர்ப்பிங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தேடுதல் கட்டணம், கணினி கட்டணம், அப்புறம் வந்து விண்ணப்பிக்க கட்டணம். இந்த தேடுதல் கட்டணத்துக்கு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வேரி ஆகும். அதை வந்து நீங்கள் எந்த பீரியடு சூஸ் பண்ணுறீங்க அதை பேஸ் பண்ணி வந்து இந்த ப்ரைஸ் வேரி ஆகும். 1987லேருந்து டில் டேட்டுக்கு போட்டிங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து இன்னும் அதிகமாகும். நான் போட்டது பார்த்தீங்கன்னா 2003லேருந்து டில் டேட்டுக்கு போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 இயர்ஸ்க்கு ஈஸியாக அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ ஒன்ஸ் எல்லாமே ஓகேனா நீங்கள் செலுத்துக, பே பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த கட்டண விவரங்களை யார் அமௌண்ட் பே பண்ணுறாங்களோ அவங்கள பார்த்தீங்கன்னா பேசிக் இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ணணும். ஸோ மேண்டட்டரி ஃபீல்டு ஃபில் பண்ணால் போதும். எங்கெங்கெல்லாம் ஸ்டார் போட்டிருக்கு பாருங்கள், அதை ஃபில் பண்ணி ஜஸ்ட் சப்மிட் கொடுங்க. ஸோ இதில் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் போட்ட இடத்துலலாம் ஆல்ரெடி ஃபில் ஆகிருக்கு, நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல. அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஃபில் பண்ணணும்னு தோணுச்சுன்னா எங்கெங்கெல்லாம் ஃபில் பண்ணாமல் இருக்கோ அங்கெல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க, தேவையில்லை, அது ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் கடைசியாக நீங்கள் கீழே வந்தீங்கன்னா வந்து சமர்ப்பிக்க ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். ஒன்ஸ் சப்மிட் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் நம்பர் ஷோ ஆகும், விண்ணப்ப எண். இதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு 2 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, பிறகு செலுத்துக, தற்போது செலுத்துக. அதாவது இப்போயே பே பண்ணலாம், இல்லை பே வந்து லேட்டராக பே பண்ணிக்கலாம். ஸோ பேமெண்ட் ரெடியாக இருந்துச்சுன்னா நீங்கள் தற்போது செலுத்துகன்னு கொடுத்துருங்க. ஸோ இதை வந்து எந்த பேமெண்ட் கேட்வே மூலமாக நீங்கள் பே பண்ண போகிறீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு பேங்க் செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த பேங்க் வேணால் செலக்ட் பண்ண தப்பு இல்லை. இது பேமெண்ட் கேட்வே தான். இந்த பேங்க்கில் அக்கௌண்ட் இருந்தால் தான் நீங்கள் செலக்ட் பண்ண அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு பேங்க் கேட்வே வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து பணம் செலுத்த வந்து ரெடியாக இருக்கீங்களா கேட்குறாங்க, விரும்புகிறீங்களா கேட்குறாங்க.
ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து யூபிஐ,
எஸ் கொடுத்துக்கிறேன்.
Debit card, net banking use பண்ணி ஆன்லைனில் பே பண்ணி ஈஸிக்கு வந்து அப்ளை பண்ணலாம்.
நீங்கள் ஒரு check box select பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க.
ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து நீங்கள் எந்த பேங்க்கு நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த பேங்க்கோடைய வெப்சைட்டுக்குள்ளே உள்ள போகும். நான் நெட் பேங்கிங் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஐஓபியோட நெட் பேங்கிங் சூஸ் பண்ணதுனால இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் லாகின் பண்ணணும். நெட் பேங்கிங்கோடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணி உள்ளே போகணும். வந்து பேமெண்ட் கன்ஃபர்மேஷன் போட்டிருப்பாங்க. இதில் ஜஸ்ட் ஒரு செக் பண்ணிவிட்டு உங்கள் பின் நம்பர் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பேங்க் டு பேங்க் வேரி ஆகும். ஸோ நீங்கள் எந்த பேங்க் செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இன்டர்ஃபேஸ் இருக்கும். இப்போ ஐஓபி நெட் பேங்கிங்கிறதுனால இப்போ பின் நம்பர் எனக்கு கேட்குது. ஒரு சில பேங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு கேட்கும், ஒரு சில ஓடிபி கேட்கும். இது மாதிரி வேரி ஆகும், பேங்க் டு பேங்க் வேரி ஆகும், பார்த்துக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். அதுக்கப்புறம் அந்த ஓடிபி நம்பர் என்டர் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் ஃபண்ட்ஸ் கொடுத்துருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா request has been processed successfully வந்துருச்சு. அதுக்கப்புறம் பேமெண்ட் கன்ஃபர்மேஷனுக்கான அந்த ஒப்புகை சீட் வந்து ஷோ ஆகும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கீழே ரெட் கலரில் ஒரு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த திருத்த இயல்பு நிலை ஆவண படிவத்தை பதிவேற்றம் செய், அதை வந்து கிளிக் பண்ணாங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேமெண்ட் பே பண்ணதுக்கான ஒரு ஸ்லிப்பு வந்து ஷோ ஆகும். அக்னாலஜ்மெண்ட் ஷீட் வந்து ஷோ ஆகும். இது பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நீங்கள் வந்து பே பண்ணதுக்கான ப்ரூஃபு. இதில் வந்து எந்த டேட்டில் நீங்கள் பே பண்ணீங்க, அந்த அப்ளிகேஷன் நம்பர் என்ன, எல்லா இன்ஃபர்மேஷனும் போட்டிருக்கோம். ஒன்ஸ் நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி அதே tnreginet.gov.in இந்த வெப்சைட்டுக்கு வந்துடுங்க. வந்துட்டிங்கன்னா இதில் வந்து மின்னணு சேவைகளில் வில்லங்க சான்று, அதில் பார்த்தீங்கன்னா கோரிக்கை பட்டியல் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம், அதில் போங்க. ஸோ இதில் தான் வந்து நீங்கள் என்னென்ன ஈஸி அப்ளை பண்ணியிருக்கீங்க எல்லாமே லிஸ்ட்டாக ஷோ ஆகும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்துடும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து ஈஸி வந்துருச்சுன்னா டவுன்லோட் ஆப்ஷன் காட்டும், டவுன்லோடுன்னு காட்டும். அது டவுன்லோட் கிளிக் பண்ணி நீங்கள் ஈஸி டவுன்லோட் பண்ணணும். டவுன்லோட் ஆப்ஷன் ஷோ ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 1 or 2 days ஆகும். நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ண டேட்டு வந்து 1 or 2 working days ஆகும். சப்போஸ் நீங்கள் வந்து வீக்கெண்டில் பண்ணுறீங்கன்னா வீக்கெண்டில் வந்து எஸ்ஆர் ஆஃபீஸ் வந்து ஒர்க் ஆகாது. அப்போ எப்போ ஒர்க்கிங் டேஸ் பார்த்தீங்கன்னா மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் தான் எஸ்ஆர் ஆஃபீஸ் வந்து ஒர்க்கிங் டேஸ். அந்த டைமில் மட்டும்தான் வந்து நீங்கள் ஈஸி டவுன்லோட் பண்ணுற முடியும். வீக்கெண்டில் வந்து டவுன்லோட் பண்ண முடியாது. ஸோ ஒன்ஸ் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம் எஸ்ஆர்ஐசி. இந்த எஸ்ஆர்ஐசியில் பாருங்கள், மெயினாக QR code இருக்கணும். அப்புறம் உங்களுடைய பிளட்ஜிங் என்ட்ரி இருக்கா இல்லையா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து அத்தன்டிகேட்டான ஆத்தரைஸ்டு எஸ்ஆர்ஐசி. ஸோ இந்த ஈசி வச்சு தான் வந்து பேமெண்ட்டுக்கு வந்து ஃபைல் வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஈசி நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா மெயினாக நீங்கள் செக் பண்ண வேண்டியது அந்த டைட்டில் என்ட்ரி இருக்கா இல்லையான்ட்டு நீங்கள் பே பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நீங்கள் இன்புட் கொடுத்துட்டிங்கன்னா, அதாவது ப்ராப்பர்ட்டி பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் நம்பர் வந்து கீழே ஷோ ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும் பே பண்ணி ஆன்லைனில் அப்ளை பண்ணாங்க. சப்போஸ் அதில் ஷோ ஆகலைன்னா நீங்கள் பேசாமல் டாக்குமெண்ட் ரைட்டரையோ இல்லை வேறு எஸ்ஆர் ஆஃபீஸையோ அப்ரோச் பண்ணி ஒரு கிளாரிஃபிகேஷன் வாங்கிக்கோங்க. நீங்கள் சப்போஸ் தப்பாக அப்ளை பண்ணி அமௌண்ட்டு போச்சுன்னா கஸ்டமருக்கு பதில் சொல்ல முடியாது. ஸோ பார்த்துக்கோங்க. இது விஷயமா உங்களுக்கு டவுட் எதுனா இருந்துச்சுன்னா திருப்பி எனக்கு கேட்கலாம், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you guys.